GM chess academy சார்பில் அண்ணா பல்கலைக்கழகம் MIT அத்தினியம் இணைந்து நடத்திய மாநில அளவிலான சதுரங்க போட்டிகள் நடைபெற்றது. சென்னை குரோம்பேட்டை MIT வளாகத்தில் செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளரும் GM chess academy செயலாளருமான மாசிலாமணி ஏற்பாட்டில் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியரும் ஆட்டோமொபைல் துறை தலைவருமான முனைவர் அண்ணாமலை அவர்கள் போட்டிகளை தொடங்கி வைத்தார். இதில் தமிழ்நாட்டின் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், தஞ்சாவூர், திருநெல்வேலி, கோவை, வேலூர், கிருஷ்ணகிரி என தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலிருந்து 8, 10, 13 மற்றும் 25 வயதிற்கு உட்பட்ட 800க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அபாரமாக விளையாடி அசத்தினர். ஒவ்வொரு பிரிவினருக்கும் தலா 7 சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டிகள் மாலை 5 மணிக்கு நிறைவு பெற்றன. இந்த செஸ் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 30 இடங்களை பிடித்த ஆண்கள் 120 பேர், பெண்கள் 120 பேர்கள் என 240 பேர்களுக்கு கோப்பைகளை தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட அண்ணா பல்கலைக்கழகம் MIT dean Ravichandran அவர்கள் பரிசு கோப்பைகளை வழங்கி சிறப்பித்தார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் மற்றும் ஆட்டோமொபைல் துறை தலைவர் அண்ணாமலை, செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக தலைவர் ராஜராமன், MIT உடற்கல்வி இயக்குனர் டாக்டர் சிந்தியா, துறை இணை பேராசிரியர் இளங்கோவன், அண்ணா பல்கலைக்கழக MIT இளநிலை பொறியாளர் திரு பரமசிவம் ஆகியோரும் மாணவர்களுக்கு பரிசளித்து சிறப்பித்தனர். 8 வயதுடைய அனைவருக்கும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் இந்த விழாவில் GM chess academy சார்பில் பிரசாந்த், ஹேம்ரிஷ், அஜய், MIT அத்தினியம் சார்பில் சேர்மன் ஹரிஹரன் மற்றும் குழு மாணவர்கள், MIT NSO Ashwin மற்றும் பணியாளர்கள், செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக நிர்வாகிகள், மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த மாநில அளவிலான சதுரங்க போட்டிகளை முன்னிட்டு சிறப்பு அம்சங்களாக PG dental clinic சார்பில் அனைவருக்கும் இலவச பல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மேலும் குரோம்பேட்டை பார்வதி ஹாஸ்பிட்டல் சார்பில் ஆம்புலன்ஸ் உடன் கூடிய மருத்துவ குழு முதலுதவிக்கான பணிகளை மேற்கொள்ள தயார் நிலையில் இருந்து பணிகளை மேற்கொண்டனர். இது போட்டிகளுக்கு வந்திருந்த மாணவர்கள், பெற்றோர்கள் என அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது.